நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவோ காரியங்களெல்லாம் நம்ம செய்கிறோம். ஒவ்வொரு நாளும் காரியம்தான், காரியம் காரியம் காரியம். அந்த காரியம்னு சொன்னால் நிறைய அர்த்தத்தில் சொல்கிறாங்க. கொலை பண்ணுறதையும் காரியம்னு சொல்கிறாங்க, பேசுகிறாங்க, அப்படிதானே? சோறு பொங்குறதும் காரியம்தான், குழம்பு வைக்கிறதும் காரியம்தான், படுக்கிறதும் காரியம்தான், இருக்கிறதும் காரியம்தான், எழும்புறதும் காரியம்தான். அப்போ எல்லாத்துக்கும் காரியம்தான் என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. எல்லாமே நல்ல யோசனையோடு தான் நாம் அந்த காரியத்தை செய்கிறோம். ஆனால் நிறைய வீண் காரியங்கள் நிறைய நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதிர்பார்க்காம நினைக்காம நிறைய காரியங்கள், வீணான காரியங்களை நம்ம செய்கிறவர்களாக இருக்கிறோம். பாருங்கள், இந்த ஆள் அந்த வேதத்தின் அடிப்படையில் வீணான காரியங்கள் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தானே? இப்போ நம்ம எந்த காரியம் செய்தாலும் அதில் ஒரு நல்ல பலன் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்போம். இப்போ நம்ம பெண்கள் அதிகமாக இருக்கிறோம். ஒரு சோறு பொங்கணும்னு சொன்னால் அந்த சோறு நல்லா வேகணும், நல்லா ருசியாக இருக்கணும், எல்லோரும் விரும்பி சாப்பிடணும், சாப்பிட்றவங்க நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். இப்படி நிறைய காரியங்கள் அதில் அடங்கியிருக்கு, அப்படிதானே? அப்படி இருக்கும்பொழுது எல்லா காரியங்களும் சரியாக செய்யப்பட வேண்டும். வீணான காரியங்களை நம்ம செய்தோம்னு வச்சுக்கிடுங்களேன், சோறு தான் பொங்கணும், அரிசி கல கலந்து பிசையாமல் நம்ம போட்டோன்னா அது வேக தான் செய்யும். ஆனால் அது எப்படி இருக்கும், அதில் ஒரு வாடை என்ன செய்யும், வரும். அது மாதிரி குழம்பு வைக்கிறோம், எல்லாம் நல்லா அது இதுன்னு வச்சு வச்சுருக்கோம், உப்பு போடாமல் இருந்தோன்னா ஒரு பிரயோஜனம் கிடையாது. அப்போ எல்லாமே ஒழுங்கு கிரமமாக நடைபெற வேண்டும். இப்போ அது வேதத்தின் அடிப்படையில் வீணான காரியங்கள் என்னெல்லாம் சொல்லியிருக்கு, அதை நாம் இப்போ ஆராய்ச்சி பண்ண போகிறோம், சிந்திக்க போகிறோம், நாம் செயல்பட போகிறோம். ஆண்டு நம்முடைய உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு செயல்பட போகிறோம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. முதலாவது வீணான காரியங்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறது பாருங்கள், வீண் பெருமை. வீண் பெருமை எல்லாருக்கும் ஒரு பெருமை கட்டாயம் இருக்கும். எந்த வகையாலும் இவ்வளோ உண்டாவது ஒரு பெருமை கட்டாயம் என்ன செய்யும் இருக்கும் நான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெருமை என்ன செய்யும், கட்டாயம் இருக்கும். அப்போது பிலிப்பியர் ரெண்டு மூணு பாருங்கள். பிலிப்பியர் இரண்டு மூன்று.
ஒன் ஒன்றையும் வாயினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவருக்கொருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ணக்கடவீர்கள்.
ம் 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 ஆ மன ம் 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 பெருமை வந்தாச்சுன்னா மற்றவங்கள நம்ம என்ன செய்ய மாட்டோம், மதிக்க மாட்டோம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, பெருமையினால் எதுவுமே என்ன செய்யாங்க, செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி என்ன சொல்கிறாரு சொல்கிறார். பெருமை வந்தாச்சுனாலே எல்லாம் தலகுப்புறாக மாறி போயிடும். நம்ம ஒருத்தரையும் மா மாங்குடுத்து கூட பேச மாட்டாங்க. சில ஆட்கள் பாருங்கள், அந்த கொஞ்சம் நல்ல சேலை உடுத்தாச்சுன்னா போதும், இவளை கையிலே பிடிக்க முடியாது. கொஞ்சம் நச நசன்னு சேலை கொடுத்து கூட உடனே அதில் ஒரு உட உதட்டை து துலுக்கிட்டு உதட்டை பிதுக்கிட்டு என்ன செய்வாங்க, இருப்பாங்க. அது கொஞ்சம் நகை போட்டுச்சுன்னா கேட்கவே வேண்டியதில்லை, அப்படித்தானே? மற்றவங்கெல்லாம் நிகர் கிடையாது, அப்படி ஒரு பெருமை. ஆனால் அந்த பெருமை என்னாகும் அப்படின்னு சொன்னாச்சுன்னா அதை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. அந்த பெருமை எவ்வளோ நாளைக்கு நிலைக்கும், அப்படித்தானே? அந்த அந்த ஒரு வேளை அந்த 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 பொண்ணு நகை நட்டு எல்லாமே ஒரு நாள் என்ன செய்யும், அழிந்து போகும். அழகு பற்றி பெருமை, நான் தான் பெரிய அழகு, நான் ராணி மாதிரி இருக்கேன், அப்படி இருக்கேன், இப்படி இருக்கேன், அப்படிதானே. ஒரு காய்ச்சலுக்கும் ஒரு தலைவலிக்கும் ஒரு வயசு வரைக்கும் பத்தாது அந்த அழகு. அதை பற்றி நினைக்கிறதே கிடையாது. அப்போ பெருமைங்கிறத நம்ம என்ன செய்யக்கூடாது, இந்த உலகத்தில் வைக்கவே கூடாது. எல்லாரும் சமம் தான். பாருங்கள், நம்ம வந்து எந்த விதத்தில் எதை காட்டியும் நம்ம என்ன செய்யக்கூடாது, பெருமை பாராட்டவே கூடாது. நமக்கு நல்லா பெருமை பாராட்டினா, இப்போ பெருமை பாராட்டி அடி வாங்கின ஒரு மனுஷனை பற்றி நமக்கு தெரியும். யார் அது? நேபுகாத்நேச்சார், அப்படிதானே? அவன் உலகத்தில் இப்போ உள்ள ஏழு அந்த அதிசயங்களை விட பழைய காலத்தில் உள்ள ஏழு ஏழு அதிசயங்கள் ஒன்று இருக்குது. அந்த பாபிலோன் ஆண்ட நேபுகாத்நேச்சார் தான் தொங்கு தோட்டங்கள் அமைத்தானாம். அந்த தோட்டங்களுடைய வேரெல்லாம் பூமியில இல்லாமல் ஆகாயத்திலேயே தோட்டங்களை என்ன செய்தானாம், அமைத்தானாம். தொங்கு தோட்டம் அமைத்தவன் நேபுகாத்நேச்சார். பாருங்க, அவன் என்ன என்ன செய்ப்பான், அந்த அரண்மனை உப்பரிகையில் நின்று இப்படி பார்க்குறான். பார்த்துட்டு, ஹா என்ன அழகான அரண்மனை, என்ன மாதிரி யார் கட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே என்ன நினச்சிச்சு, ஆ என்ன நினச்சி பாருங்க, என்ன நடந்ததுன்னு பாருங்க. ஆ நான் அப்படிதானே, கழுதை போல் என்ன செய்தான், முடியெல்லாம் போய் நகையெல்லாம் பேந்து போய் இது பண்ணி என்ன செய்தான் இருந்துட்டான். அப்புறம் தன்னை தாழ்த்தின பிறகு தான் பழைய நிலைமைக்கு என்ன செய்தான் வந்தான். பெருமை வந்தாச்சுன்னா உடனே நினச்சிக்கிட வேண்டியது, நம்மளை நம்ம நமக்கு நம்ம முடியெல்லாம் உதிர போகுதுன்னு நினச்சிக்கிடணும். முடியெல்லாம் உதிரணும்னு யாராவது ஆசைப்படுவாங்களா? இல்லை. நேபுகாத்நேச்சாரை நினச்சிக்கிடுங்க. பெருமை வந்துச்சு நான் அப்பப்போ கொஞ்சம் தலை தூக்க தான் செய்யும். கொஞ்சம் படிச்சிருக்கோம், கொஞ்சம் அழகாக இருக்கும், நல்லா பேசுகிறோம், அப்படி தானே, எல்லோரும் அன்பாக இருக்காங்க, எல்லோரும் மதிக்கிறாங்க, இப்படிலாம் ஒரு அன் என்ன செய்யும், ஒரு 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 ஆடம்பரம் எல்லாம் செய்யும், ஒரு பெருமை என்ன செய்யும் வரும். அது என்ன செய்யக்கூடாது, நம்முடைய அழகோ படிப்போ ஆடம்பரமோ பணமோ எல்லாமே ஒளிந்து என்ன செய்கிறோம், போயிடும்.